Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய வீடுகளில் கந்திஷ்டினால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்துட்டு அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கண்ணு வச்சுருக்கலாம். வீடு வந்து செல்வ செழிப்பு இல்லாமல் இருக்கும், ஒரு விருத்தியே இல்லாமல் இருக்கும். தொழில் வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்கு வந்து கரெக்டாக நடக்காமல் இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போயிட்டு இருந்தது சடனாக வந்துட்டு லாஸ் ஆகுற மாதிரி, இல்லைன்னா ரொம்ப பிஸ்னஸ் வந்து டல்லாக போகிற மாதிரி, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வந்து வரும். எல்லாமே வந்து கந்திஷ்டினால தான். அதை மட்டும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய ஒரு கொடிய நோயின்னே சொல்லலாம். அதை வந்து நம்ம எப்படி வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். யாரும் யாருனா யார் மேலேயும் வந்து கண் வந்து வைக்காமல் இருக்கவே மாட்டாங்க. கந்திஷ்டி கண்டிப்பாக படும். ஆனால் அதை பெரிய அளவில் நம்ம குடும்பத்தையோ நம்மளையோ நம்ம வியாபாரத்தையோ வந்து தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஸோ ஒரு பவுலில் வந்து கண்ணாடி டம்ளர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக நிரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு அதில் வந்து லெமனை வந்து உள்ளே போட்டுருங்க. விசிபிளாக அது வந்து தெரியணும். தெரியும் போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோதான் நமக்கு கண்ணு வச்சாலும் அந்த கண்ணு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கந்திஷ்டி வந்து நம்ம குடும்பத்து மேலே வந்து படாது. இது வந்து வீடுகளில் வந்து யார் வந்தாலும் அவங்க கண்ணில் படுற மாதிரி வச்சுருக்கணும். அதே மாதிரி வியாபாரம் நடக்கிற இடத்துலையும் ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸு, அப்புறம் பிஸ்னஸ்ஸு பண்ணுற நம்ம இடம், ஆஃபீஸ் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். ஆனால் வர்றவங்களோட கண்ணில் படுற மாதிரி நல்லா விசிபிளாக தெரிகிற மாதிரி அந்த கண்ணாடி டம்ளருக்குள்ளே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கந்திஷ்டியை வந்து அது எடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மெயினு. கண்டிப்பாக இது வந்துட்டு நீங்கள் எப்போல்லாம் வைக்கிறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் இதை வந்து வச்சுருங்க. வீடுகள்லையும் சரி ஆஃபீஸ்கள்லையும் சரி. ஏன்னா இதனால வந்து கந்திஷ்டி கண்டிப்பாக குறையும். பச்சை மிளகா வந்து எடுத்துக்கோங்க, வரமிளகா கூட எடுத்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகாவுக்கு வந்து பவர் ஜாஸ்தி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இல்லைன்னா வந்து ஆறு வந்து எடுத்துக்கோங்க. ஒத்தப்படையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே தான். இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு இது எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஏழு இது எடுத்துக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு ஒரு லெமன் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நூலில் நல்லா கோர்த்துட்டு சென்ட்ரு வாக்கில் வந்து கோர்த்துட்டு வீடுகளில் கட்டி முன்னாடி கட்டி விட்டுருங்க. அவங்களோட கண் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அதில் பார்வை படும்போதே வந்துட்டு அது காரத்தன்மை எவ்வளோ இருக்கோ பச்சை மிளகாலாம் அதே மாதிரி ஃபுல்லாக அழிஞ்சு போயிடும். அதனால் வீடுக்கு முன்னாடி கட்டி வைக்கிறது, ஆஃபீஸ்க்கு முன்னாடி கட்டி வைக்கிறது, இந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா கந்திஷ்டி படாமல் இருக்கும். அப்புறம் லெமனை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டுலேயுமே மஞ்சள் வச்சுக்கோங்க, இல்லை ரெண்டுலேயுமே குங்குமம் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சுட்டு வீட்டுக்கு வாசல் நிலவாசல் இருக்கு இல்லையா, ஸோ ரெண்டு சைடும் வச்சுட்டோம் அப்படின்னா கந்திஷ்டி வந்து படாமல் இருக்கும். ஏன் நம்ம வந்து இதெல்லாம் வெளியில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வைக்கும்போது தான் வீ வெளியிலேருந்து வரும்போதே கந்திஷ்டி வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே வருது. அப்போது வெளியிலேயே வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து தாக்கம் அதிகமாக இருக்காது. அந்த தாக்கம் வந்து நம்மளையும் வந்து தாக்காமல் இருக்கணுன்றக்காக தான் வெளியிலேயே இந்த மாதிரி பாதுகாப்பாக நம்ம வந்து வச்சுட்ருக்கோம். இதெல்லாம் வந்து கந்திஷ்டியை பெருமளவில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தக்கூடியது. வெள்ளை பூசணிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டினா அதுக்கப்புறமா வந்துட்டு வெள்ளி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஆஃபீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பெரிய கடைகளில் வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஹோட்டலில், அதுக்கப்புறமா வந்துட்டு நகைக்கடையில், துணிக்கடையில், இப்போ எந்த கடைனாலும் ஓகே. ஆனால் பாருங்கள், மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு நம்ம அதில் வைக்கும்போது அவங்களோட பார்வை அதில் படும்போதே வந்துட்டு கந்திஷ்டி எல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும். அதனால தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிராணி வீடு வீடு ஃபுல்லாக வந்து தீப தூபம் வந்து காட்டும்போது அந்த சாம்பிராணி புகை வந்து வீடு ஃபுல்லாக நம்ம வந்து போடுவோம் இல்லையா, அது வந்துட்டு எங்கே கந்திஷ்டி இருந்தாலும் அதை வந்து அழிச்சிரும். அதுக்கு மெயினாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடும்போது கொஞ்சமாக வந்து வெண்கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு பவர் வந்து ஜாஸ்தி. ஸோ நம்ம எவ்வளோ கந்திஷ்டி இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்மளாம் வெளியில் பாதுகாக்க முடியலை அப்படின்னு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, வீடு ஃபுல்லாக கந்திஷ்டி வந்ததுனால நம்மளையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து தாக்கிறோம். அப்போ வந்து நமக்குள்ளே வந்து சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஒரு வந்து அன்பே இல்லாமல் ஒற்றுமையே இல்லாமல் சந்தோஷமே இருக்காது வீடே வந்துட்டு. அந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா சண்டை வந்துகிட்டே இருக்கும்போது அந்த வீடு வந்து எப்படி இருக்கும், கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நிம்மதி இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம தீப தூபம் வந்து காட்டும்போது அந்த சாம்பிராணியில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து வெண்கடுகு சேர்த்து வீடு ஃபுல்லாக காட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா கந்திஷ்டி வந்து அப்படியே அழிஞ்சு போயிடும். நமக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வந்து இருக்கும்போது நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து ஒரு அஞ்சு வரமிளகா, கொஞ்சமாக வந்துட்டு கல்லுப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்துட்டு வெண்கடுகு, ரெண்டு வந்து சூடம் மிளகெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம சுற்றி வந்து எரிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கந்திஷ்டி எல்லாம் காணாமல் போயிடும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பெரிய அளவில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். வாரம் வாரம் வந்து இந்த மாதிரி பண்ணணும். சண்டே பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஃப்ரைடே பண்ணாலும் சரி. நிறைய பேர் அக்கம் பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன திங்ஸ் வாங்கியிருந்தாலும் இல்லை ட்ரெஸ்ஸே எடுத்திருந்தோம் இல்லை பெரிய அளவில் வாங்கினா கூட ஐயோ அவங்களுக்கு என்ன, அவங்கக்கிட்ட இருக்குது வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு என்னப்பா அவங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது மூலியமாக கந்திஷ்டி வரும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டே தான் இருப்பாங்க, ஆனால் எதுவும் பேச மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க, இவங்க இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருக்குது அதனால் அப்படி இருக்காங்க அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து மனசுக்குள்ளேயே வருத்தப்படும் போது அது வந்து நம்ம கந்திஷ்டியாக வந்து மாறிடும். நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அது பெருகு ஒவ்வொரு டைம் அந்த மாதிரி அவங்க நினைக்கும் போது நினைக்கும் போது கந்திஷ்டி வந்து ரொம்ப பெரிய கொடிய இதுவாக வந்து மாறிடும். அப்படி இருக்கும்போது நமக்குள்ளே வந்துட்டு வருமானம் குறைய ஆரம்பிச்சிடும், சண்டை சச்சரவு வர ஆரம்பிச்சிடும், நிம்மதி இல்லாமல் போயிடும். அது வந்து தாக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். பே அதாவது சொல்கிறவங்க வந்து எப்போவும் சொல்லாமலும் இருக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி அந்த விஷயம் வந்து நம்மளை தாக்காமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு பெருசாக கந்திஷ்டி வந்து இருக்காது. அப்படியே வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது பெரிய அளவில் வந்துட்டு நம்மளை பாதிப்படைய வச்சிரும். அதனால சின்ன சின்ன விஷயத்த வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.